நம்முடைய அரசு எல்லோருக்குமான அரசு என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சியே சாட்சி. இங்கே இரண்டாயிரம் பேருக்கு நாம நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிறோம்னா ரெண்டாயிரம் குடும்பங்கள் பயன்பெறுகிறார்கள் என்று அர்த்தம். நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய தலைமையில தமிழ்நாடு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா மகளிர் முன்னேற்றத்துல தமிழ்நாட்டுடைய பல திட்டங்களை இன்றைக்கு பிற மாநிலங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறது. இந்த அரசினுடைய திட்டங்களை நீங்கள் நாலு பேருக்கு எடுத்து சொல்லி இந்த அரசினுடைய தூதுவர்களாக, பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்கள் அத்தனை பேரும் செயல்பட வேண்டும்.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆச்சு. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில நாங்க சொல்றோம் ஐம்பது கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. அவங்க யாராச்சும் ஒரு பிரஸ் மீட் வச்சு நாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு பாருங்க, இதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, இதுவரை சொல்லல. நாம ஐம்பது தாங்க நிறைவேற்றிருக்கீங்கன்னா உங்களை என்னை திட்டுறாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு மேடையில ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. தொண்ணூறு சதவீதம் இடத்துல சொல்றாரு, எண்பத்தெட்டு சதவீதம் இடத்துல சொல்றாரு, தொண்ணூத்தாறு சதவீதம் இடத்துல சொல்றாரு. ஒரு ஒருவரும் கூட ஒரு ஒரு நம்பர் சொல்றாங்க. அதனால பத்திரிகை நண்பர்கள், நான்கு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிந்திருக்கக்கூடிய காரணம் இருக்கிறனால திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை அக்கா கரெக்டா கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை இங்க இருக்கு. அதனால் யாராவது ஒரு பத்திரிகை நண்பர் அந்த தேர்தல் அறிக்கையை டவுன்லோட் பண்ணி இவங்க உண்மையாலுமே சொன்னாங்களா, இவங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு இங்க பாருங்க. அதாவது ஐநூத்தி ஐந்து ஐநூத்தி ஐந்து விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழு சொல்றாங்க. பொருளாதாரம், வேளாண்மை, நாங்க என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு தனியா இன்னொரு பேஜ் அட்டாச் பண்றாங்க. ரெண்டு சேர்த்துனீங்கன்னா ஐநூத்தி ஐந்து பிளஸ் ஏழு ஐநூத்தி பன்னிரெண்டு, ஐநூத்தி பன்னிரெண்டு வரும் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை. யாராவது ஒருத்தர் தயவு செஞ்சு அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாம போட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நீங்க டிக் போட்டு பாருங்க. எனக்கு தெரிந்து ஐம்பது கூட அவங்க செய்யல. ஐம்பது கூட, வெறும் ஐம்பது தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றாம இன்னைக்கு ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் கூட பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரோம்.